Hello மக்களே, நியூசிலாந்தை பொளந்து கட்டியிருக்கின்ற இலங்கை இரண்டாவது ஒரு நாள் தொடரையும் வெற்றி கொண்டு தொடரையும் கைப்பற்றியிருக்கிறது. பனிரெண்டு வருடங்களுக்கு பின்னர் ஒரு நாள் போட்டிகளிலே இலங்கை அணி நிகழ்த்தி இருக்கின்ற மிகப்பெரிய சாதனை. மூன்றாவது ஒரு நாள் போட்டிகளில் இலங்கை அணியில் ஏற்படுத்தப்படவிருக்கின்ற மிக முக்கிய மாற்றங்கள், ஒர்க் லோட் காரணமாக விலகி இருக்கின்ற முன்னணி வீரர்கள் என பலதரப்பட்ட கிரிக்கெட் செய்திகளுடன் இந்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் சசி. மறக்காமல் சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். தீர்க்கமான இரண்டாவது ஒரு நாள் ஆட்டம் நேற்றைய நாளிலே நடைபெற்றிருந்தது. நியூசிலாந்தை எதிர்த்தாடியிருந்தது இலங்கை அணி. முதலாவது போட்டியில் வெற்றி பெற்றது போல் இந்த போட்டியிலும் வெற்றி பெற்று எப்படியேனும் தொடரை கைப்பற்றிவிட வேண்டும் என்ற முயற்சி ஆரம்பம் முதலே இலங்கை அணி வீரர்களிடம் காணப்பட்டிருந்தது. முதலாவதாக நியூசிலாந்து அணி துடுப்படுத்த ஆடியிருந்தது. இருநூற்றி ஒன்பது ஓட்டங்கள் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒரு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளும் இழந்து போன இழந்து போயிருந்தன நியூசிலாந்து அணிவசம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிகபட்சமாக சாப்மன் இலங்கை அணியின் பந்து வீச்சுக்களை மிகச்சிறப்பாக எதிர்கொண்டிருந்தார். எழுபத்தி ஆறு ஓட்டங்கள் எண்பத்தி ஒரு பந்து வீச்சுகளிலே பெறப்பட்டிருந்தன. நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை மிச் ஹேய் பெற்ற நிலையில் ஆட்டமிழக்க நியூசிலாந்து அணியின் அத்தனை விக்கெட்டுகளும் இழக்கப்பட்டிருந்தன. மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீச்சிலே தீக்ஷனா அசத்தியிருந்தார். முப்பத்தி ஒரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். இத்தோடு பெண்டஸையும் மூன்று விக்கெட்டுகளை நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுக்குள் வீழ்த்த ஹசித பெர்னாண்டோ இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியிருந்தார். இருநூற்றி பத்து தானே இந்த ஓட்ட இலக்கினை மிக இலகுவாக இலங்கை அணி கடந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனாலும் நேற்றைய நாள் இலங்கை அணிக்குரிய நாளாக அமைந்திருக்கவில்லை. அது நியூசிலாந்து அணிக்குரிய நாள் தான். இருந்தாலும் maheesh theekshana மற்றும் Kusal Mendis இன் இறுதி நேர இணைப்பாட்டம் இலங்கை அணிக்கு அந்த அதிர்ஷ்டத்தினை இலங்கையின் பால் கொண்டு வந்து சேர்த்திருந்தது. பத்தும் நெசங்க இருபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டம் இழக்க அதன் பின்னராக அவிஸ்க பெர்னாண்டோ மிக பெரிதான ஏமாற்றம் ஒன்று நேற்றைய நாளிலே அவர் வசமும் கிடைக்கப்பெற்றிருந்தது. kusal mendis ஆட்டம் இழக்காத எழுபத்தி நான்கு ஓட்டங்களை ஏனையவர்கள் ஏமாற்றியிருந்தார்கள். இறுதி நேரத்திலே தீக்ஷனவின் ஆட்டம் இழக்காத இருபத்தி ஏழு ஓட்டங்களும் இலங்கை அணிக்கு வலு சேர்த்தன. மிகச்சிறப்பான முறையிலே மூன்று விக்கெட்டுகளால் இலங்கை அணி நேற்றைய நாளிலே போராடி வெற்றி கொண்டது நியூசிலாந்து அணியை என்றுதான் சொல்லியாகலாம். மிகச்சிறப்பான முறையிலே maheesh theekshana இறுதி நேரத்திலே குசல் மெண்டிசுடன் ஏற்படுத்திய இணைப்பாட்டம் தான் போட்டியின் போக்கையை மாற்றியிருந்தது. kusal mendis எந்த அளவிற்கு இந்த போட்டியின் போக்கை மாற்றியிருக்கிறார், போட்டியின் நாயகனாக மாறியிருக்கிறார் என்றால் அத்தனைக்கும் பக்கத்துணையாக நின்றிருக்கிறார் maheesh theekshana என்பதையும் மறந்துவிட முடியாது. மிகச்சிறப்பான இணைப்பாட்டம் பக் பக் நிமிடங்கள் மிகச்சிறப்பான முறையிலே வெற்றியாக கணிந்த போது இலங்கை அணியின் ரசிகர்கள் அந்த வெற்றியை கொண்டாடி தீர்த்திருப்பார்கள் என்று எதிர்பார்க்கலாம். மூன்று விக்கெட்டுகளால் இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தது. தொடரையும் இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்கின்ற அடிப்படையில் ஒரு நாள் தொடரை வெற்றி கொண்டிருக்கிறது இலங்கை அணி. போட்டியின் நாயகனாக முதல் போட்டியிலும் வெற்றி நாயகனாக திகழ்ந்த kusal mendis இந்த போட்டியிலும் ஆட்ட நாயகனாக மாறியிருந்தார். இரு போட்டிகளில் ஆட்ட நாயகனாக மாறியிருக்கின்ற குசல் மெண்டிஸின் ஒரு நாள் ஆவரேஜ் முப்பத்தி நான்கை தாண்டி இருக்கிறது. மிகச்சிறப்பான முறையிலே kusal mendis ஜொலிக்க தொடங்கி இருக்கிறார். ஆனாலும் அவருடைய ஃபார்மை கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியாத நிலையும் இருக்கிறது. ஆனாலும் மிகச்சிறப்பான முறையில் இலங்கை அணி இந்த போட்டியிலே விளையாடி இருந்தது. பந்து வீச்சு மிக முக்கியமாக இலங்கை அணியின் களத்தடுப்பு மிக அபரிமிதமாக இருந்தது. அவிஸ்க பெர்னாண்டோவின் மூன்று பிடியெடுப்புகள் அசாத்திய மிகு பிடியெடுப்புகளை சாத்தியமாக மாற்றியிருந்த அவருடைய களத்தடுப்பெல்லாம் இலங்கை அணிக்கு பலம் சேர்த்தன என்பதையும் இங்கே ஞாபகப்படுத்தியாக வேண்டும். மிகச்சிறந்த வெற்றியொன்றை பதிவு செய்திருக்கின்ற இலங்கை நாளை நாளிலே மூன்றாவது ஒரு நாள் போட்டிக்காக காத்திருக்கிறது. இரண்டு ஒரு நாள் போட்டிகளை வெற்றி கொண்ட இலங்கை அணி தொடரை கைப்பற்றியதன் விளைவாக பனிரெண்டு வருடங்களுக்கு பின்னர் ஒரு நாள் தொடரை நியூசிலாந்து அணிவசம் இருந்து பெற்றுக்கொண்டு மிக பெரும் சாதனையையும் இலங்கை அணி படைத்திருக்கிறது. அத்தனை சாதனைகளுக்கும் சொந்தக்காரர்களாக இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் கொண்டாடுகின்ற அளவிற்கு தலைமை பயிற்சியாளரையும் கொண்டாட முடியும். கொண்டாடி தீர்க்கும் அளவிற்கு அவரும் வர்த்தாகத்தான் இருக்கிறார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த அடிப்படையில் மிகச்சிறப்பான முறையில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்கிறது. நாளைய நாளிலே மூன்றாவது ஒரு நாள் ஆட்டம் நடைபெறவிருக்கின்ற நிலையில் ஒர்க்லோட் மேனேஜ்மெண்ட் காரணமாக மூத்த வீரர்கள் இப்போதைக்கு வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். பத்தும் நிசங்கவாக இருக்கட்டும், kusal mendis, கமிந்து மெண்டிஸ் மற்றும் அசித பெர்னாண்டோ போன்றவர்கள் அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலே விளையாடவிருப்பதன் காரணமாக அவர்களை விடுவித்திருக்கிறது இலங்கை கிரிக்கெட் சபை. அவர்களுக்கு பதிலாக நுவனிது பெர்னாண்டோ உள்ளிருக்கப்பட்டிருக்கிறார். இத்தோடு லஹிரு உதாரவுடன் இஷான் மலிங்கவும் உள்ளிருப்பு செய்யப்பட்டிருக்கிறார்கள் மூன்றாவது ஒரு நாள் போட்டிக்காக என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த அடிப்படையில் மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் பல புதுமுக வீரர்கள் அறிமுகம் காண்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இருக்கிறது. யார் யாரிற்கு அந்த அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது, இலங்கை அணி புதுமுக வீரர்களை கொண்டு இந்த போட்டியிலே வெற்றி பெறுமா என்பதெல்லாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுகின்ற வீரர்களாக நுவனிது பெர்னாண்டோ, இஷான் மலிங்க மற்றும் முகமது சிராஸ் போன்றவர்களெல்லாம் நாளை நாளிலே விளையாடுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். இலங்கை அணி மீதம் இருக்கின்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற போட்டியாக நாளைய நாளை பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே பதிவு செய்யுங்கள். இலங்கை அணியின் சாதனை பயணம் மிகச்சிறப்பான வெற்றியை நோக்கி நகர்ந்திருக்கின்ற இலங்கை அணி மீண்டும் சனத் ஜெயசூரியவின் தலைமை பயிற்சியின் கீழ் ஒரு நாள் தொடரையும் நியூசிலாந்து அணிவசம் இருந்து வென்றிருப்பதானது நிச்சயம் இலங்கை கிரிக்கெட்டின் எதிர்காலம் ஜொலிக்கிறது, நிகழ்காலம் இன்னும் அபரிமிதமாக ஜொலித்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் மறத்துவிட முடியாது. இது பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் எதிர்பார்க்கிறேன். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக்ஸ், கமெண்ட்ஸ் இடுவதுடன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்துவிடாதீர்கள். நன்றி மக்களே.